திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சித்தமல்லி கிராமத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் AK Subbaiah அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு திருச்சி காவேரி மெடிக்கல் சென்டர் இணைந்து நடத்தும் இலவச பொது மற்றும் இருதயம் புற்றுநோய்க்கான மருத்துவ பரிசோதனை முகாம் AKS திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மருத்துவ முகாமை தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கான பரிசோதனை செய்யப்பட்டு மருத்துவர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருத்துவ முகாமில் திமுக மாவட்ட துணை செயலாளர் MS Karthik, மாவட்ட கவுன்சிலர் கலைவாணி மோகன், மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் சரண்யா பாலு, கோட்டூர் ஒன்றிய செயலாளர்கள் தேவதாஸ், பாலஞானவேல், நொச்சியூர் ஊராட்சி மன்ற தலைவர் இனியசேகரன், சித்தமல்லி ஊராட்சி மன்ற தலைவர் சிவசங்கரி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாலதண்டாயுதபாணி, அக்கரைக்கோட்டகம் ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மருத்துவ முகாமை தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த மருத்துவ முகாமில் சித்தமல்லி, நொச்சியூர், பாலாவை, முத்துப்பேட்டை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
நம்ம ஓடுற ஓட்டத்துக்கு முதல்ல நம்ம தான் பார்த்துக்கணுங்க.
ஒரு இசிஜி மட்டும் எடுங்க. இருதய தொந்தரவு இல்லை, இருந்தாலும் வயசானதுனால இசிஜியில் ஏதாவது மாறுதல் இருக்கான்னு பார்ப்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.